இந்த கேன் தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நோயெல்லாம் வரும் தெரியுமாங்க? கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க, பயந்துடுவீங்க. இவ்வளோ நாளாக இது மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம சாப்பிட்டு இருந்தோம் அப்படின்னு நினச்சி பதறிடுவீங்க. தினமும் கேன் தண்ணி யூஸ் பண்ணுறீங்களா? நீங்கள் ரொம்ப அபாயகரத்தில் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சமைக்கிறதுக்கும் நீங்கள் கேன் தண்ணி தான் யூஸ் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆபத்தான அபாயகரமான இடத்துல இருக்கீங்க. எல்லாரும் சுத்தமான தண்ணி குடிக்கிறதா நினச்சிட்டு இருக்கீங்கல்ல? நாம் குடிக்கிறது தண்ணியே இல்லை. இந்த நவீன காலகட்டத்தில் நாம் எங்கே போய் எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் எப்படி தயாரித்தாங்க, யார் தயாரித்தாங்க, அதுக்கு என்ன கேரண்டி, என்ன வாரண்டி, அப்படி எல்லா விஷயத்தையும் எல்லா தகவலையும் நம்ம கேட்குறோம். ஆனால் நம்ம அன்றாட வாழ்க்கையில் தினமும் குடிக்கிற முக்கியமான குடிநீர், அந்த குடிநீரை என்னெல்லாம் சேர்க்குறாங்க, என்னெல்லாம் எடுக்கிறாங்க, அதிலிருந்து அந்த தண்ணியில் என்னெல்லாம் விளைவுகள் இருக்குது அப்படின்ற விஷயத்த நீங்கள் யாராச்சும் செக் பண்ணியிருக்கீங்களா? நம்ம உடம்புல இருக்கிற 206 எலும்பும் ஈஸியாக நமக்கே தெரியாமல் கரைஞ்சி போகிறதுக்கு நாமளே தினமும் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த ட்ரிங்கிங் வாட்டரை குடிச்சிட்ருக்கோம். நம்முடைய வாழ்க்கையில் தினமும் நாம் கேன் தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம்னா அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. கண்டிப்பாக நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். முக்கியமான பல அறிவிப்புகள் வந்திருக்கு. அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கேன் தண்ணியால் நமக்கு என்ன நடக்குது? இந்த பூமியில் உள்ள எல்லா ஜீவராசிகளுமே உயிர் வாழணும்னா தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அந்த தண்ணி எந்த அளவுக்கு முக்கியம்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த முக்கியமான தண்ணி எப்படி இருக்கணும், நாம் அதை எப்படி குடிக்கணும், நாம் அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா அவன் தண்ணி குடித்தா என்னென்னமோ வரும்னு சொல்கிறான் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த தண்ணியில் வர பிரச்சனையை இது மாதிரி பிரச்சனை வரும், அது மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க. நம்ம சென்னை பல்கலைக்கழகம், அண்ணா அறிவியல் பல்கலைக்கழகம், IIT Madras, இது மட்டும் இல்லைங்க, WHO, இவங்க எல்லாருமே சேர்ந்து சொல்லியிருக்காங்க. நாம் குடிக்கிற ட்ரிங்கிங் வாட்டரில் என்னென்ன பிரச்சனை வருது, எவ்வளோ பிரச்சனை வருது, நாம் எப்படிலாம் பாதிக்க போகிறோன்ற அறிக்கையை அவங்க வெளியிட்டிருக்காங்க. தண்ணியில் இவ்வளோ சத்துக்கள் இருக்கா, இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கான்றது நான் இன்றைக்கி அந்த ஆய்வறிக்கை பார்க்கும்போது தான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஸோ இந்த பதிவை நாம் அவங்க எல்லாருக்கும் தெரிவிக்கணும். இந்த can use பண்ணுற எல்லாரும் இதை பார்க்கணும். நம்மளோட ஃபேமிலிக்கும் நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கும் நாம் நல்ல ஒரு விஷயத்த செய்யணுமே தவிர நம்மக்கிட்ட இருந்து ஒரு கெட்ட விஷயம் போயிட்டு அதனால அவங்க யாருமே பாதிக்கப்படக்கூடாது. அதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்காகவே மேக் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லா இன்ஃபர்மேஷனும் கேளுங்க. நீங்களே யோசித்து பாருங்கள், நாம் யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு நீங்களே முடிவு எடுப்பீங்க.
இந்த மூணு கழகமும் சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டில், நம்ம வாழ்கிற இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற டாப் 30 கம்பெனிங்க, டாப் 30 கம்பெனி மினரல் water கேன்ஸை எடுத்து ஆய்வகத்துக்கு அனுப்பி ஆய்வு நடத்தி அதோட அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அறிக்கை வெளியிட்டது மாதிரிலாம் அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஆய்வு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணியில முழுக்க முழுக்க மனிதனுக்கு கேடு தான் வருமே தவிர எந்த ஒரு நன்மையும் இல்லை. நம்ம உடம்புல இயற்கையா இருக்கிற நல்ல விஷயங்களை கூட இந்த can water வந்து கெடுத்துடும், அழிச்சிடும். நம்மளுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் பாதிக்கப்படும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இருதய கோளாறு, ஹார்ட் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த உணவுகள் மாற்றத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை. இதில் நாம் குடிக்கிற முக்கியமான தண்ணிங்க, இந்த தண்ணியில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அந்த வாட்டர் கேனில் அவங்க பண்ணுற எல்லா அந்த கெமிக்கல் ரியாக்ஷனால் நம்ம உடம்புல நமக்கு தேவையாக இருக்கிற இயற்கையாகவே இருக்கிற சத்துக்களை கூட அந்த கேன் தண்ணி காலி பண்ணிடுதுங்க. இந்த மூணு பல்கலைக்கழகமும் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆராய்ச்சி அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். அவங்க சொல்லுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது எனக்கே பயமாக இருக்குங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சோடியம், நாம் குடிக்கிற தண்ணியில் சோடியம் இருக்கணுங்க. அந்த சோடியத்தோட அளவு பார்த்தீங்கன்னா 78 மில்லிகிராம். ஒரு லிட்டர் தண்ணியில் 78 மில்லிகிராம் இருக்கணுமா. ஆனால் நாம் யூஸ் பண்ணுற கேனில் ரொம்பங்க 78ல் பாதி கூட இல்லைங்க, வெறும் 14, வெறும் 14 மில்லிகிராம் தான் ஒரு லிட்டர் தண்ணியில் இருக்குது. 78 எங்க, 14 எங்க? இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும் என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி இருந்தால் என்ன பிரச்சனை ஆகும்? இந்த அளவு மட்டும் சோடியம் மட்டும் குறைஞ்சி நம்ம உடம்புல இந்த அளவுக்கு குறைஞ்சி இருந்துச்சுன்னா நம்ம உடம்புக்குள்ள வயிற்றுப்போக்கு, இதய நோய், பக்கவாதம், அர்ஜினல் கோளாறு, இது மாதிரியான பிரச்சனை வந்து நம்ம உடம்புல அடிக்கடி வந்து போயிட்டே இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கால்சியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கால்சியம் தாங்க. இந்த கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையான தண்ணியில் இருக்கிறது 188 மில்லிகிராம்ங்க ஒரு லிட்டரில். நான் சொல்கிறது எல்லாமே ஒரு லிட்டர் கணக்கு தான். ஒரு லிட்டரில் 188 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்கணும். அது இருந்தால் தான் நம்ம உடம்புக்கு தேவையான கால்சிய சத்து வந்து போய் சேரும். நம்மளுடைய எலும்புகள்லாம் வலுவாக இருக்கும். நம்மளுடைய எலும்புகள் வந்து சீக்கிரத்தில் உடையாது. அந்த முட்டி வலி, கை கால் பெயின் வலி, ஜாயிண்ட் வலி, இது மாதிரி பிரச்சனைலாம் வந்து பார்த்தீங்களா, இது மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. அதெல்லாம் தவிர்க்கணும்னா இந்த 188 மில்லிகிராம் அளவு வந்து ஒரு லிட்டர் தண்ணி இருக்கணுங்க. ஆனால் நாம் யூஸ் பண்ணுற இந்த கேன் தண்ணியில் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க.
வெறும் 3.5, 188 எங்க, 3.5 எங்க? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லைங்க. சுத்த ஜீரோன்னு சொல்லிடலாம். ஜீரோ, கால்சியம் ஜீரோ அப்படின்ற அளவுக்கு அந்த அளவு இருக்கு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தேவையான கால்சியம் இரும்பு சத்து வந்து நமக்கு கிடைக்காது. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போன்ஸ் எல்லாம் வீக் ஆகிடும். கண்டிப்பாக போன்ஸ் எல்லாம் தானாகவே உடஞ்சிரும். யாரும் உடைக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் ஓங்கி ஒரு சுவரில் குத்துனீங்கன்னா உங்கள் கையோட எலும்பெல்லாம் உடஞ்சிரும். இதனால தான் என்னமோ தெரில, இப்போலாம் பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் எல்லா மருத்துவமனையிலும் எனக்கு கை கால் வலிக்குது, நடக்க முடியல, மாடி ஏற முடியல, இறங்க முடியல, ஜாயிண்ட் பெயின், முதுகு வலிக்குது, வண்டி ஓட்ட முடியல, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா bones problem, bones problem, bones problem, bones ப்ராப்ளம்ன்றாங்க. ஒரு சின்ன வேலை செஞ்சுறாங்க, மூட்டை தூக்கி வச்சாங்களா, படிக்கட்டு இறங்குனாங்களா. எங்கள் வீட்டுக்காரமா பார்த்தீங்கன்னா படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கினா லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சுங்க, போன்ஸ் உடஞ்சிச்சுங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் கேன் தண்ணி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு வேளை இதனால தான் நடக்குதோ அப்படின்ற அளவுக்கு எனக்கு வந்து மனசு வந்து குழப்பம் ஆயிடுச்சுங்க. இது எல்லாம் நீங்கள் குழம்புறதுக்காகவோ உங்களை பயமுறுத்துறதுக்காகவோ சொல்ல, நீங்கள் தெளிவடையணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்கு போடுறோம். கண்டிப்பாக இன்னும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் நிறைய விஷயம் இருக்கு கையில் இருக்கு, நீங்கள் பார்க்கலாம், பாருங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் அப்படின்ற ஒரு பொருள் வந்து நம்ம தண்ணியில் இருக்குங்க. சீரியஸாகவே உங்களுக்கு தெரியுமா தெரியல, எனக்கும் வந்து கொஞ்சம் சத்துக்கள் இருக்கும்னு தெரியும். அது என்னென்ன பேர் இதெல்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு இந்த ஆய்வறிக்கையை நான் பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது இது மாதிரி விஷயம்லாம் இருக்கு, இதெல்லாம் இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்ற மேட்ரு எனக்கு தெரிய வந்துச்சுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மெக்னீசியம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம நார்மல் தண்ணியில் இருக்கிறது 63 மில்லிகிராம் அளவுங்க. ஆனால் நாம் யூஸ் பண்ணுற இந்த கேன் தண்ணியில் இருக்கிறது வெறும் 2 மில்லிகிராமுங்க. 63 எங்க, வெறும் 2ங்க. மொத்தம் ஓவரால் பார்த்தீங்கன்னா ஆய்வறிக்கையில் சொல்லிக்கிற அவங்க அந்த கேன் தண்ணியில் இருக்கிற சத்துக்களோட அளவு பார்த்தீங்கன்னா ஓவரால் பார்க்கும்போது அவங்க ஜீரோன்னு சொல்லலை, என்னை பொறுத்த வரைக்கும் அது ஜீரோவுக்கு சமம் தாங்க. அப்போது அந்த கேன் தண்ணியில் நம்ம உடம்புக்கு தேவையான எந்த ஒரு நல்ல விஷயமோ எந்த ஒரு நல்ல பொருளோ சுத்தமாக இல்லைங்க. தண்ணி சுத்தமாக இருக்கு, ஆனதுல எந்த சத்தும் சுத்தமாக இல்லை. அதான் உண்மை. நார்மல் தண்ணியை நம்ம குடிக்கிற தண்ணியில் இருக்கிற எந்த ஒரு பொருளுமே அந்த கேன் தண்ணியில் இல்லைங்க. இதை தெளிவாக சொல்லிட்டாங்க. இவங்க சொல்லலைங்க, WHO அவங்களும் சொல்லியிருக்காங்க. கேன் தண்ணி யூஸ் பண்ணுறதால, RO வாட்டரை யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக உடம்புக்கு கேடு, அது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றது கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குளோரைடுன்ற ஒரு விஷயம் நம்ம குடிக்கிற தண்ணியில் இருக்குது. அதோட அளவு பார்த்தீங்கன்னா 117 மில்லிகிராம் ஒரு லிட்டரில் இருக்கணுங்க. 117 ஒரு மில்லிகிராம் அளவில் இருக்கணும். ஆனால் இருக்கிறது நான் சொன்னால் நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க, முன்னையாச்சும் 1 2 3 4. இதோட அளவு பார்த்தீங்கன்னா 0.08. 0.1 இருந்தால் கூட பரவாயில்லைங்க, 0.08ங்க. டபுள் டிஜிட்டல் போயிடுச்சுங்க மைனஸ்ல. அந்த அளவுக்கு மில்லிகிராம் அளவு தான் ஒரு லிட்டர்ல இருக்குங்க. எதுக்கு? 117க்கு 0.08 இந்த அளவுல இருக்கு. சுத்தமா இல்லை அந்த அளவுக்கு. அதாவது கண்ணுக்கே தெரியாது, காத்துல கலந்துச்சுன்றாங்கல்ல, அது மாதிரி சுத்தமா இந்த கேன் தண்ணியில நம்மளுடைய உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமான விஷயம் ஒண்ணு கூட இல்லை. அது இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, அந்த பிரச்சனையோட நம்ம விட்டுடலாம்னு வச்சுக்கோங்க. நம்ம உடம்புல இயற்கையாவே நமக்குள்ள இருக்கிற சத்துக்களை இந்த தண்ணியில தான் ஒண்ணுமே இல்லையே. இந்த தண்ணி உள்ள போனது என்ன பண்ணோம்னா, நம்ம உடம்புல நமக்குள்ள இயற்கையாவே இருக்கிற சத்துக்களை வந்து இந்த தண்ணி காலி பண்ணிடுதுங்க. நம்மளோட யூரின் வழியாக அதெல்லாம் வெளியே போயிடுது. ஏன்னா தாதுக்கள் சத்துக்கள் இல்லாத தண்ணி உள்ள போனதுனால உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா சத்துக்களையும் எடுத்து மொத்தத்தையும் காலி பண்ணி வெளியே அடிச்சு விட்டுறாரு. இதனாலதான் நமக்கு நான் மேல சொன்ன பாத்தீங்களா, இந்த எல்லா பிரச்சனையும் வருதுங்க. இது மட்டும் இல்லைங்க, இது மட்டும் இல்லை, இந்த பிரச்சனை மட்டும் வந்தால் கூட பரவாயில்லையே, இது தவிர்த்து ஏகப்பட்ட பிரச்சனை நம்ம உடம்புக்குள்ள வருதுங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா மறைமுகமா நமக்குள்ள நடந்துகிட்டு இருக்கா போல, நமக்கு இது தெரியல. நாம தான் வந்து என்ன பண்றோம், ஏதோ ஒரு பிரச்சனையால வந்துச்சு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்றோம். அப்படி இப்படி கன்ஃபியூஸ் ஆகிட்டு மறுபடியும் மறுபடியும் என்ன பண்றோம், அதே தப்பை தான் பண்றோம். அதே மாதிரி தான் நமக்கு தெரியாம தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருக்கும் போல நமக்குள்ள பிரச்சனை உருவாகிட்டே இருக்கு. இது தெரியாம நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த ஆய்வு அறிக்கை வெளியே வந்து இந்த நியூஸை நான் பார்த்த பிறகுதான் எனக்கே தெரியுது, நமக்குள்ள நிறைய தவறு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் போல. அதனாலதான் நமக்கு இந்த பிரச்சனைலாம் வந்து நம்ம ஃபேமிலி இந்த பிரச்சனைலாம் வந்து பசங்களுக்கு மாரி தொல்லலாம் வருது. நல்லா தான் இருப்பாங்க என் பசங்க, ஸ்கூல் நல்லா தான் போவாங்க, நல்லா தான் வருவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லைன்னுவாங்க. என்னடா பிரச்சனை, ஏதா பிரச்சனை, உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கி ஓட வேண்டியதான். குழந்தைங்கள இருக்கிற செலவுல எந்த செலவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடன் கஷ்டப்பட்டு நம்ம குழந்தை இப்போ முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம பண்றோம். ஆனால் அப்படிலாம் நம்ம கஷ்டப்பட்டு பண்ணாலும், இல்லை காசு வச்சிருந்து பண்ணாலும் சரி, காசு இல்லாமல் பண்ணாலும் சரிங்க, ஆனால் தேவையில்லாத ஒரு செலவை நாமளே உருவாக்குறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கி நாம சாப்பிட்டு மறுபடியும் காசு கொடுத்து அதில் வர பிரச்சனையை சரி பண்றோம். இது தேவையில்லாத. இதுல முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, நாமளே காசு கொடுத்து நோயை தாங்க வாங்குறோம். அவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையா சொல்லலாம். நோயை வாங்குற மாதிரி தான் இந்த தண்ணியை வந்து நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். இந்த ஆய்வறிக்கையை பார்த்து தான் நான் சொல்றேன். கண்டிப்பா பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே கேன் தண்ணியை பயன்படுத்துறவா இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொஞ்சம் குறைக்க பாருங்க. இந்த கேன் வாட்டரை நாம் குடிக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுங்களில் சமைக்கிறதுக்கும் நாம் எல்லாரும் வந்து பயன்படுத்துகிறோம். அப்படி நாம் சமைக்கிறதுக்கு பயன்படுத்தினா என்னெல்லாம் பிரச்சனை வரும் தெரியுமாங்க?
நாம் இன்னைக்கு வாங்குற இந்த வெஜிடபிள் மற்ற ஐட்டம்ஸ் நம்ம சாப்பிட்ற ஐட்டம்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய குளறுபடி, ஏகப்பட்ட கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம மீறி கஷ்டப்பட்டு எப்படியோ வாங்கிட்டு வந்து நல்ல பொருளை சமைச்சு நம்ம சாப்பிட்டோம்னு நினைக்கிறோம். கடைசியாக நாம் சமைக்கிறதுக்கு அந்த தண்ணியை ஊற்றும் போது அந்த பொருளும் வந்து கெட்ட பொருளாக மாறி போகுதுங்க. என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சமைக்கிற தண்ணி என்ன பண்ணுது, அந்த சமைக்கக்கூடிய அந்த பொருள்கள் வெஜிடபிள்லாம் இருக்கிற சத்துக்கள்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அளவுக்கு குறைச்சி விட்டுருதுங்க. எல்லாத்தோட அளவும் குறைஞ்சி போகுது. அதில் கிடைக்கக்கூடிய சத்துக்களும் நம்ம உடம்புக்கு கிடைக்க விடாம எல்லாமே நம்ம உடம்பு விட்டு வெளியேறிடுது. நமக்கு தேவையான எந்த சத்துக்களும் நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடாத வகையில தான் இந்த can water 100% இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனை. அதில் என்ன பிரச்சனைனா, முக்கியமாக அதால் வரக்கூடிய பல பிரச்சனைகள், முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பையில வந்து நிறைய பிரச்சனை வந்து உருவாக்குது, கோளாறு ஏற்படுத்துது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹை பிளட் ப்ரெஷர். எங்கே பார்த்தாலும் இப்போ எங்கே திரும்பி பார்த்தாலும் சரிங்க, நம்ம எங்கள் சொந்தக்கார இடத்த கூட பார்த்தீங்கன்னா எங்கே திரும்பி பார்த்தாலும் ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷர்ன்றாங்க. இந்த ப்ரெஷர்லாம் எங்கேருந்து வந்து எனக்கு இப்போ தான் தெரியுது. இந்த தண்ணியாலேருந்து கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நியூஸை பார்த்த பிறகு தான் எனக்கு தெரியுது. இது நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துக்கூடிய விஷயம் இல்லைங்க. நாம் இந்த தண்ணியை பயன்படுத்தால நமக்கு எவ்வளோ பிரச்சனை வந்து பாருங்க. ஹை பிளட் ப்ரெஷர் வரத்துக்கு இது முக்கியமான காரணமாக இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இரைப்பை இருக்கும் இல்லைங்களா, அதில் அழற்சின்னு சொல்லுவாங்க. அதாவது இரைப்பை அழற்சின்னு சொல்லுவாங்க. நம்ம வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு மாதிரி இறைச்சல் போடுற மாதிரியோ இல்லை ஒரு மாதிரி பண்ணோம், அது இரைப்பை அழற்சின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் வருது. இதுக்கு அடுத்தபடியாக மஞ்சள் காமாலை வர்றது கூட இந்த can water வந்து நம்ம பயன்படுத்தினா நமக்கு மஞ்சள் காமாலை கூட வரும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நம்மளுடைய உடம்புல இருக்கிற எல்லா எலும்புகளும் இதனால கண்டிப்பாக பாதிக்கப்படும், பாதிக்கப்படும், பாதிக்கப்படும். எல்லாருக்கும் முட்டி வலி, கை கால் வலி, ஜாயிண்ட்டு, இது எல்லாத்துலேயும் பிரச்சனை. அந்த தைலத்தை தேங்க, இதை தேங்க, அதை தேங்க சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் தேய்க்க தேவையில்ல. நம்ம இதை குடிக்கிறதை நிறுத்தினாலே எல்லாம் சரியாயிடும் போல இருக்குது. இப்போதான் எனக்கு இந்த விஷயமே தெரியுது. எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் கூட இப்படி வலி கிளி சொல்கிறாங்கல்ல, இனிமேல் நான் அவங்கள்ட்ட தான் சொல்ல போகிறேன், தண்ணி குடிக்க நிறுத்திட்டு நார்மல் வாட்டரை குடிங்க, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும்னு. அந்த அளவுக்கு இதில் பிரச்சனை இருக்குது. போன்ஸுக்கு சுத்தமாக சப்போர்ட் பண்ணாது. சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, நம்மளை ஒருத்தர் தூக்கி விடனாலும் பரவாயில்ல, நம்மளை கீழே தள்ளி விடக்கூடாதுல்ல. ஆனால் இது தள்ளி விட்டுரும், கீழே தள்ளி விட்டுரும், கீழே அகல பாதாளத்தை தள்ளி விடுது. அந்த அளவுக்கு இந்த கேன் தண்ணியில நமக்கு தேவையான எந்த பொருளும் இல்லை. நமக்கு தேவையில்லாத நம்ம உடம்புல இருக்கிற தேவையான பொருளை கூட தேவையில்லாத பொருளாக மாற்றுற அளவுக்கு இந்த கேன் தண்ணியில கெடுதல் இருக்கு.
சரி, ஓகே, இந்த கேன் தண்ணி குடித்தா இந்த பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை வருது, இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. சரி, ஓகே, நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களுக்கு நார்மல் water கிடைக்கிறது இல்லை. அப்போ இதுக்கு என்ன தான் தீர்வு? நாங்கள் எப்படி தான் வந்து நல்ல தண்ணியை குடிக்க முடியுது, அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் எல்லாமே இந்த மாதிரியான அற்புதமான அரிய அற்புதமான விஷயங்களை மட்டும் தான் நம்ம சொல்லுவோம். அந்த தகவலை மட்டும் தான் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இதை விட இன்னும் அரிய தகவலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நம்ம முக்கியமான அந்த கட்டத்துக்கு போகலாம். சரிங்க, இதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னு யோசித்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டுங்களில் தண்ணி வந்து குழாயில் வரும். சில பேர் வீட்டில் குழாயில் வரும், சில நிலத்தடி, சில இடத்துல வந்து நிலத்தடி நீர் நல்லா இல்லை சொல்லிட்டு நமக்கு தண்ணி வர வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம நார்மல் water நமக்கு கிடைச்சதுன்னா அந்த நார்மல் வாட்டரை, இதுதான் மாற்று வழி அல்ல, ஆனாலும் WHO என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நார்மல் வாட்டரை நீங்கள் கொதிக்க வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, அந்த கேன் வாட்டரை விட 50%, 50% வந்து நமக்கு அதிகமாக தான் இதில் நன்மை இருக்குது, 50% தான் பிரச்சனை இருக்குது. ஆனால் அந்த கேன் வாட்டரில் நமக்கு 100% காலி, நம்ம காலி. அந்த can water கதையை மறந்துடுங்க. தண்ணியை கொதிக்க வச்சு பயன்படுத்தலாம். நார்மலாக கிராமப்புறத்தில் இருக்கவங்க, மற்றபடி தண்ணி கிடைக்கிறவங்க எல்லாமே நார்மல் water தான் யூஸ் பண்ணுவாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த can water use பண்ணுறதே வந்து ஒரு பெரிய விஷயமாகவும், பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கத்து வீட்டுக்காரங்க நினைப்பாங்க. நம்ம நார்மல் இந்த மாதிரி தண்ணிலாம் நீங்கள் அந்த தண்ணியாக குடிக்கிறீங்க, நாங்கள் இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சில பேர் அதுக்காகவே வந்து சில பேர் பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் இது அப்படி இல்லை. நாம் வந்து நம்ம உயிர் ரொம்ப முக்கியம், நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் ரொம்ப முக்கியம். இது நம்ம உடம்புக்குள்ளேயே ஊறிச்சுன்னா நம்ம ஜீனுக்குள்ளே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அவங்க சொல்லலை, நானாக யோசிச்சு பார்க்குறேன். ஒருவேளை இப்படி கூட நடக்க வாய்ப்பு இருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை போகும்போது இதை நம்ம உடம்புக்குள்ளேயே கூட ஊறி ஊறி இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு மாடிஃபிகேஷன் வர மாதிரி முடிவாயிடலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் நம்மக்கிட்ட கிடைக்கிற தண்ணியை, நம்ம அரசாங்கம் கொடுக்குற தண்ணியை கூட நீங்கள் கொதிக்க வச்சு பயன்படுத்தலாம். நீங்கள் குடிக்கிறதுக்கும் சமைக்கிறதுக்கும் மட்டுங்க. தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கேன் தண்ணியை வந்து தவிர்க்க பாருங்க. நம்மளுடைய குடும்பமும் நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனும் நம்மளுடைய சமுதாயம் நல்லா இருக்கணும்னா நாம இதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். என்னடா இவன் நன்றி வணக்கம் சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டான்னு பாக்குறீங்களா? ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களை மாதிரியே எத்தனையோ பேர் can water use பண்ணுவாங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் வந்து இதில் இருக்கிற அவேர்னஸ் எல்லாம் தெரியும். இதில் என்ன விஷயங்கள் இருக்குது, இதை நம்ம பயன்படுத்தலாமா வேணாமான்ற விஷயம் அவங்களுக்கு புரிய வரும். ரெண்டாவது, இந்த வீடியோ பதிவு மூலியமா நீங்கள் புதிய தகவலை தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் இந்த பதிவுக்கு ஒரு லைக்கை போடுங்க.
கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் யாரெல்லாம் water can use பண்ணுறீங்க, சமைக்க யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, எல்லாருமே 0 அப்படின்னு ஒரு லெட்டரை மெசேஜ் தட்டி விடுங்க. நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். யாரெல்லாம் இனிமே நான் water can use பண்ண மாட்டேன், சமைக்க கூட யூஸ் பண்ண மாட்டேன், முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நார்மல் வாட்டரை யூஸ் பண்ணுவேன், தண்ணியை கொதிக்க வச்சு தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்கிறீங்களோ அவங்க எல்லாருமே எண்டு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கீழே சொல்லுங்கள். அதை பார்த்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். மறுபடியும் திரும்பிலாம் வரமாட்டேன். நன்றி, வணக்கம்.